வணக்கங்க.
வணக்கம்.
ஆல்ரெடி நம்மளோட vivasaya nanban சேனலில் உங்கள் வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். அஹ் இந்த வீடியோவில் வந்து அஹ் உங்கள் ஃபார்ம் ஃபுல்லாகவே எனக்கு வந்து சுற்றி காமிக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
எவ்வளோ ஷெட் இருக்குது, எவ்வளோ ஆடு இருக்குது, ஷெட்டோட சைஸ் என்ன, எவ்வளோ ஆடு குவான்டிட்டி இருக்குது, என்னென்ன ப்ரீட் இருக்குது, இது ஃபுல்லாகவே அப்படியே கொஞ்சம் காமிங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நாம் இந்த ஷெட்டு இந்த ஷெட்டு சைஸ் பார்த்தீங்கன்னா லென்த் வந்து முப்பது, அகலம் வந்து இருபது. இந்த முப்பதுக்கு இருபது இந்த ஷெட்டுக்குள்ளே நாம் எவ்வளோ ப்ரீடு வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டோட்டலாக ஒரு முப்பத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு டு நாற்பது தாயாடு வச்சுக்கலாம். முப்பத்தஞ்சு தாயாடு தான் அதிகபட்சம். அப்புறம் அதுங்க போடுற குட்டிங்க இது எல்லாமே அதுக்குள்ளே தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த ஷெட்டுக்கு இதுதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்கு அதுக்குன்னு ரொம்ப போட்டு டம்பும் பண்ணக்கூடாது. ஏன்னா இதுக்கு ஃபுல்லாக தாயாடு அப்படிங்கிறதுனால நம்ம இந்த அளவுக்கு தான் நம்ம ரெடி பண்ணிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்டு போட்டிருக்கோம்னா முப்பதுக்கு இருபது சொல்லியிருந்தேன். அப்புறம் கீழே வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா டெய்லி நம்ம வந்துட்டு ரொட்டீனாக நம்ம மேலேயே வச்சு ஃபீடு கொடுத்து அது மேலேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நம்ம காலையில் டைமில் கீழே வந்துட்டு ஃபீடுக்கு ஏதோ ஒரு தலைகள், இந்த மல்பெரியோ இந்த மாதிரி இதோ இதெல்லாம் கட்டி கீழே இறக்கி விட்டது தான். இப்போ எல்லாமே சாப்பிட்டு தின்னு முடிச்சுட்டு பட்டையெல்லாம் கரண்டு முடிச்சுட்டு எல்லாம் படுத்து இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்குதுங்க. இப்போ இன்றைக்கி வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால உங்களுக்கு இப்படி இருக்குது. இல்லைன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி வரைக்கும் வெயில் நல்லா வெயிலில் இருக்கும். இது காலையில் ஆடுகள் நல்லா கொஞ்சம் இளம் அந்த காலை வெயிலில் இருக்கும் போது ஆடுங்களுக்கு மெயினாக அந்த தாயாடுங்களுக்கு இது மூலியமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நோய் மேலாண்மை, இது வந்துட்டு இது ஒரு மருந்து மாதிரி தான். ஏன்னா ஆடுங்களை பிடிச்சி நிழல்லையே அடைச்சி வைக்கிறத விட இப்படி பண்ணிக்கணும். இப்போ இப்போ நம்ம இப்படி பண்ணியிருக்கப்ப காலையில் கீழே இறக்கி விட்டுறோமா, இறக்கி விட்டு கீழே இதை தின்னுட்டு இருக்கும் போது நம்ம சூப்பர் நேப்பியரை அரைக்கிறோம். அரைச்சி மேலே ஃபுல்லாகவே ஃபிட் பண்ண அந்த தொட் தொட்டியில் தொட்டி மேலே மாட்டியிருக்கோம். நான் உங்களுக்கு காட்டுறேன். மேலே அதில் ஃபுல்லாக அரைச்சி கொட்டிடுவோம். கொட்டினதுக்கப்புறம் இங்கே ஒரு பதினோரு மணி வரைக்கும் வெயிலில் இருந்துட்டு அதுக்கப்புறம் மேலே போவோம். அதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரீடு வச்சுருக்கோம். தலைச்சேரிங்கிறது ஒன்று, போயருங்கிறது ஒன்று. ரெண்டும் மிக்ஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால போயருக்கு பார்த்தீங்கன்னா தனி ஒரு க இதாகவும் தலைச்சேரியை தனியாக ஒரு இடத்துலையும் அப்படியே இந்த ஷெட்லேயே ரெண்டாக பிரித்து அப்படி நாம் இதாக வச்சுக்கிறோம். மேலே வாங்க. இப்போ இப்போ இதே மாதிரி இந்த ஷெட்டுக்கு மேலே ஏறுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெவியாக தான் பண்ணியிருப்போம். ஃபுல்லாக இரும்பு இந்த இதுலேயே தான் பண்ணியிருப்போம். ரவுண்ட் ராடும் ஒரு பட்டையும் கொடுத்து கொடுத்து இந்த கிரிப்பு வேணும் நடக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி மேலே இது பண்ணுறோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேலே நீங்கள் வந்த உடனே என்ன ஆகுனா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் பிளாஸ்டிக் ஃப்ளோரிங் எல்லாமே நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ. ஆனால் இது நம்ம போட்டு ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆனதுனால அந்த டைம்லலாம் நமக்கு வந்து ரீப்பர் தான், இந்த மர ரீப்பர் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃபேமஸாக இருந்தது. இது வந்து யூக்கலிப்டஸ் மரம், இந்த தைல மரத்தில் போட்டது. தைல மரங்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைஸு அறுப்பு கணம் வந்து ரெண்டுக்கும் ஒன்றரைங்கிற அறுப்பு கணத்தில் வச்சு நம்ம அறுத்து இதுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ தாயாடு இதுக்குள்ளே இருக்குங்கிறதுனால ஒரு ரீப்பருக்கும் இன்னொரு ரீப்பருக்கும் கேப்பு பார்த்தீங்கன்னா ஒரு விரல், ஆள்காட்டி விரல் உள்ளே போகிற அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா அதில் அப்போ அந்தளவுக்கு கேப் இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன குட்டிங்க நடக்கும்போது அதோட கால் வந்து அந்த ரீப்பர் சந்தில் மாட்டாமல் கரெக்டாக நடக்கும். இதே நீங்கள் இன்னொரு ஷெட் இருக்குது, நான் அதை உங்களுக்கு அதை காட்ட சொல்லும் போது சொல்கிறேன் அதில் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லாக தாயாடு பால் குட்டிங்க இருக்கனால இதுங்களுக்கு இப்படி தீவனத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தீவனம் ஸ்டாண்டு இதில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா சொன்னால கொண்டு வந்து அரைச்சி கொட்டிடுறது. இந்த மாதிரி தான் ஃபுல்லாக சூப்பர் நேப்பியரை அரைச்சி கொண்டு வந்து ஸ்டாண்டில் இந்த மாதிரி மா கொட்டிடுவோம். இந்த ஸ்டாண்டு சும்மா கழட்டி மாட்டிக்கிற மாதிரி தான் இந்த பார்ட்டிஷன் பிரிச்சிருக்கோம். இந்த முப்பதுக்கு இருபதை வந்து மூணு பார்ட்டிஷனாக, இருபதுக்கு பத்து, இருபதுக்கு பத்து, பத்துக்கு பத்து, பத்துக்கு பத்து, அப்படி ஒரு ஒரு நாலு பார்ட்டிஷனாக இதுக்குள்ளே வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக தாயாடுங்க இருக்கும். இந்த பெரிய பார்ட்டிஷன்லாம் தாயாடுங்க இருக்கும். இந்த சின்ன பார்ட்டிஷனில் போய் உள்ளே இருக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் குட்டிங்க குட்டிங்க தனியாக மேலே ஓட்டும் போதே பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டிஷன் தனி இதுக்குள்ளே வந்து குட்டிங்க வந்துடும். அதுங்களுக்கு மேலே வந்தோடனே திங்கிறதுக்கு தனியாக நம்ம ஃபீடு தனியாக கீழே போய் குட்டிங்க எல்லாமும் தின் தின்னு வயிறு நப்பிக்கிட்டு வரும்லாம் சொல்ல முடியாது. அதனால் மேலே அதுங்களுக்கு தனியாக அதுக்கு தகுந்த வாய்க்கு பூதுற மாதிரி இருக்க இலைகளாக ச கொடுத்துருவோம். அந்த மாதிரி கட்டி விட்டுருவோம். இந்த மாதிரி தான் இந்த இந்த அளவுக்கு பார்ட்டிஷன் ரொம்ப க அடைச்சி க ரொம்ப பிரித்து அப்படிலாம் பண்ணணும்னு கிடையாது. இருக்க தாயாடுங்க எல்லாம் ஒட்டுக்காக தான் இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று இடிச்சிக்காது, எதுவுமே பண்ணிக்காது. நீங்கள் என்ன இதுக்குள்ளே நான் வெளியிலேருந்து ஒரு கிடாய ஆடோ ஏதோ ஒன்று பிடிச்சிட்டு வந்து உள்ளே விடுறேன்னா புதுசாக வந்து விடுறப்ப இடிக்க தான் செய்யும். ஆனால் அதை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா சனையாக இல்லாதப்ப கொண்டு வந்து புதுசாக உள்ளே விடணும். ஒரு நாலு இடி வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதுவே அது பழகிரும். சரி ஓகே என்னமே இவன் இங்கே தான் இருக்க போகிறான் அப்படின்னு அதுவே பழகிரும். எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்கும், எதுவும் ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்காது. கெடா இப்போ இந்த ஒரு இதுக்குள்ளே கேபின்குள்ளே இருக்கிற தாயாடுங்களுக்கு ஒரு கெடா பார்த்தீங்கன்னா கூடையே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த கேபினில் தனியாக இருக்கிற கெடாய்க்கு அதுவும் தனியாக ஒரு கெடா தனியாக இருக்கும். அந்தந்த கேபினில் ஒரு கெடா தான் இருக்கணும். அதை விட்டுட்டு ரெண்டு கெடா அப்படின்லாம் இப்போ கெடா மெயினாக எத்தனை ஆட்டுக்கு ஒரு கெடா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு ஆட்டுக்கு ஒரு கெடா அப்படி இருந்தாவே போதும். ஏன்னா எல்லா தாயாடும் ஒரே டைமில் குட்டி போட்டு எல்லாம் ஒரே டைமில் பருவத்துக்கு வராது. எல்லாம் அந்தந்த டைமில் ஒரு ரெண்டு ஆடு குட்டி போடுதுன்னா அந்த ரெண்டு ஆடு மட்டும்தான் பருவத்துக்கு வரும். அதனால அதுவே எல்லாமே மேனேஜ் பண்ணிக்கும். அந்த அளவுக்கு நம்ம வீரியமான கெடா வச்சிருந்தோம்னாவே போதும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி தான் எல்லாமே. இந்த ஷெட்டை நம்ம இந்த ஷெட்டு போட்டு ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகும்போது இதில் என்னென்ன ட்ராபேக்ஸ்லாம் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இன்னொரு ஷெட்டு நான் கூட்டி போய் காட்டுறேன். அந்த ஷெட்டில் அந்த இதெல்லாம் கொஞ்சம் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த ஷெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பச்சை வலையெல்லாம் சைடில் கட்டியிருப்போம். இந்த பச்சை வலை எதுக்காக அப்படின்னா இந்த பனிக்காலத்தில் ரொம்ப குளிர் காற்று வந்து விசு விசு விசுன்னு உள்ளே அடிக்கும் அப்படிங்கிறதுனால அதுங்களுக்கு ஆடுகளுக்கு வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் வரும். அந்த சளி பிடிக்கிறதோ இந்த மாதிரி குளிரில் ஏதாவது ஒரு மாதிரி இருக்கிறதோ அப்படிங்கிறதுனால இந்த பச்சை வலை கட்டியிருக்கோம். இந்த பச்சை வலை கட்டினதும் பார்த்தீங்கன்னா ஒரு இதை இதை நாங்கள் ஷெட்டு எப்போ கட்டினோமோ அந்த அதுலேருந்து அப்படியே தான் இருக்குது. இதை நீங்கள் எப்படியே இதோட அந்த பார்ட்டிஷனோட ஒட்டி கட்டியிருந்தீங்கன்னா ஆடுங்க இதையே தான் ஓட்டை போட்டு கடிக்கிறதா இருக்கும். ஒரு அரை அடி தள்ளி நாம் எப்படி அதை கொஞ்சம் இது ஒரு ஃப்ரேம் மாதிரி போட்டு அதை வந்து பச்சை வலையை அப்படியே நீட்டாக இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் வரும். ஆடுங்களுக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அந்த பச்சை வலை தனியாகவே இருக்கும். அப்படி இருந்தால் தான் இந்த வெள்ளாடுங்களை தெளிவாக வளர்த்த முடியும்.
இப்போ அந்த ஷெட்டு பார்த்தீங்க, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் இது போட்டு இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. அதில் என்னென்ன கொஞ்சம் நம்ம இதெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறது, இதில் ஃபுல்லாக நம்ம தாயாடு வளர்த்துறதுக்கான பிளானே இப்போ அதுக்காக போடல. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம அதிலிருந்து பிரிக்கிற பால் குட்டிங்க, பால் மறந்த குட்டிங்களை வளர்த்தி சேல் பண்ணுற வரைக்கும் இங்கே வளர்த்தி விற்கலாங்கிறதுக்கு தான் இந்த ஷெட்டை போட்டோம். இது கொஞ்சம் ஹெவியாகவே போட்டிருக்கோம். ஏன்னா அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம கொஞ்சம் லைட் இதில் போட்டதுனால அந்த கெடாங்கெல்லாம் த அந்த பக்கம் போயர் கடை இருக்கும், இந்த பக்கம் தலைச்சேரி கடை இருக்கும். தலைச்சேரி ஆடு ஏதோ ஒன்று பருவத்தில் இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா போயர் கெடா கொஞ்சம் போய் இதை போய் முட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ணி அங்கே பார்ட்டிஷன் கொஞ்சம் டேமேஜ் ஆச்சு அப்படிங்கிறதுனால இது எல்லாமே ஃபுல்லாக ஸ்கொயர் ராடு ஹெவிலேயே போட்டாச்சுங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஷெட்டை. இந்த ரேம்பும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பட்டையும் இதையும் மாற்றி கொடுத்து இந்த மாதிரியே கொஞ்சம் போட்டுட்டோம். போட்டு மேலே வந்து பார்க்குறப்ப இந்த யூக்கலிப்டஸ், இதுவும் யூக்கலிப்டஸ் மரம் தான். ஏன்னா நம்ம அந்த மரங்களை போட்டு அப்படியே அதை பழகுனதுனால இது போடுறப்ப தான் பிளாஸ்டிக் ஃப்ளோரிங்லாம் நல்லா ஃபேமஸாக தான் இருந்தது. இருந்தாலும் நம்ம இதையே பண்ணுவோம், நமக்கு தெரிஞ்சதையே வச்சு பண்ணுவோம் அப்படின்றதுனால நம்ம இதையே பண்ணிக்கிட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் கேப் வந்து ஒரு இன்ச் இருக்கும். ஏன்னா இதில் பால் குட்டி இருக்காது, கொஞ்சம் பால் மறந்த குட்டிங்க தான் இருக்க போகுதுங்கிறதுனால இது இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். அதை வந்துட்டு நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மரம் சந்தை க்ளீன் பண்ணி விடணும். இது வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல. எல்லா ஆடு புழக்கையாக போட்டாலும் சரி, அது சாணியாக போட்டாலும் சரி, எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே கீழே போயிடும். இதை க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் இது லைஃப் நல்லாவே வரும். அதே மாதிரி அந்த பார்ட்டிஷனில் நம்ம இந்த சைடு அடைச்சதை பார்த்தீங்கன்னா, இந்த பார்ட்டிஷன் பிரித்ததையோ இந்த சைடு வந்துட்டு அடைச்சதெல்லாம் அடியில் வந்து ரீப்பரோட டச் பண்ணி அடைச்சிருப்போம். இது வந்துட்டு ஒரு அஞ்சு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு கொஞ்சம் மேலே ஹைட் வச்சு அடைச்சிருக்கோம். எதனால அப்படின்னா ஆடு யூரின் விட்டோடனே முதல்ல துரு பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிள் தான் ஃபஸ்ட்டு பிடிக்குது. இது வந்துட்டு கொஞ்சம் மேலே தூக்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இஷ்யூ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்னும் ஒரு அது ஒரு ரெண்டு வருஷம் வருதுன்னா இது ஒரு நாலு வருஷம் வரும். அந்த மாதிரிங்கிறதுனால கொஞ்சம் நம்ம இந்த இதெல்லாம் சரி பண்ணி ரெடி பண்ணி பண்ணிக்கிட்டோம். இது இதுவும் பார்த்தீங்கன்னா அதை விடவே இது நல்லா ஹெவியாக போட்டிருக்கோம். ஏன்னா இது ஃபுல்லாக கெடா குட்டிங்களை வச்சு வளர்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணிச்சு. அந்த மாதிரி தான் வளர்த்திக்கிட்டு இருக்கு. அதான் பால் மறந்து எடுத்துகிட்டு வர குட்டிங்களை இங்கே ஒரு ரெண்டு மூணு மாதம் வளர்த்தி நல்லா ஃபீடு எடுக்கிறதுக்கு நல்லா ரெடி ஆகி கொடுத்துருவோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இருக்கிற குட்டிங்க தான் இங்கேருந்து சேல் ஆகிடும். ஆவரேஜாக நம்ம சேல் பண்ணுற குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாத ஒரு அஞ்சு மாதத்து குட்டிங்க, அஞ்சு மாதத்து கெடா குட்டிங்க ஆவரேஜாக ஒரு இருபது கிலோ வரும். இந்த அளவுக்கு இதுங்கெல்லாம் ஒரு ஆக்டிவாக இதெல்லாம் இந்த ஒரு பேட்ச் அப்படியே எடுத்து நம்ம அந்த ஒரு பேட்ச் பேட்சாக இப்போ இது வந்து பதினேழுக்கு இருபத்தி ரெண்டு இந்த ஷெட்டோட லென்த்து வித்து வந்து பதினேழுக்கு இருபத்தி ரெண்டு உள்கூடு, வெளியில் சைடில் எக்ஸ்ட்ராலாம் நீட்டியிருப்போம். இந்த இதை வந்துட்டு மூணு பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்கோம். இதுக்குள்ளே ஒரு இருபது கடா விடலாம், அதில் ஒரு பத்து கடா, அதில் ஒரு பத்து கடா விடலாம். இப்போ அந்த ஒரு பேட்ச் பேட்சாக பிரித்து வரதை அதை அப்படியே அப்படியே பேட்ச் பேட்சாக விட்டுருவோம். ஏன்னா அந்த பேட்ச் அப்படியே சேல் ஆகிடும். ஏன்னா திரும்ப அதை வந்து இந்த பெருசுங்க கூட மாற்றி விட்டோம் அப்படின்னா இது அதுங்களை முடிக்கிட்டு சும்மா துரத்திக்கிட்டே இருக்கிறது, தீனி திங்காமல் இருக்கிறது, அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம்.
நீங்கள் எதனால் இந்த ஷெட்டுக்கு வந்து இவ்வளோ கேப் வந்து அந்த சைடில் வெளியே விட்ருக்கீங்க?
வெளியில் நமக்கு கேப் இருக்கிற வரைக்கும் நல்லதான். அந்த சாரல்லாம் உள்ளே வராமல் இருக்கும். கொஞ்சம் வெயில் வந்துட்டு நமக்கு அதிகம் ஒரு அந்த வெயில் வெயில் தாக்கம் இதெல்லாம் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் கா காற்று வந்து நல்லா இதாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். மெயினாக சாரல் சாரல் உள்ளே அடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த அளவுக்கு வெளியே நீட்டி இருக்கோம்.